Seja prazer. மனிதருடைய பாவங்களை சுமந்து தீர்க்கும்படி அவர் தினத்திலே வந்தார் சொல்கிறது மனிதருடைய பாவத்தை சுமந்து தீர்க்கிற அவர் வந்ததை தமிழகம் முழுவதும் நினைவு கூறி கொண்டிருக்கிற நாட்களில் நாங்களும் அது நினைவு கூறியானவருக்கு நன்றி செலுத்தும்படி வந்திருக்கிறோம்

you mm -hmm.

சத்திரத்தில் போய் இடம் தேடினார்கள் ஐயா என் மனைவிப்படுகிறார் இடமளி ஐயா என் மனைவிக்கு பிரத்தம காலம் நேரிட்டது உங்கள் சத்திரத்தில் இருக்கிறதா ഇടം ഗാന സത്തിനത്തിൽ ഇടം ഇല്ലാതെയാണ് അങ്ങനെ തൊള്ളുത്തുണ്ടേ അവൾ തൻ മുതായി പച്ചടുത്താണ്

முன்னிலையில் கிடைத்திருக்கிற பிள்ளையையும் கண்டார்கள் கண்டு அந்த பிள்ளையை குறித்து தங்களுக்கு சொல்லப்பட்ட சங்கதியை பிரசித்தம் அணியார்கள் குழந்தையை குறித்து விசாரிக்க எருசலேமில் உள்ள ஏரோது ராஜாவின் அரண்மனைக்கு வருகிறார்கள் யூதருக்கு ராஜாவை பிறந்தவர் எங்கே கிழக்கிலே அவருடைய நட்சத்திரத்தை கண்டு பணிந்து கொள்ளும்படி வந்தோம் ராஜாவா பிரதான ஆசாரியை

何が oh mm -hmm. Thank <laughs> you.

Thank <laughs> you. Sí. पढ़ी के लिए कार्ड तो उनका पढ़ी के लिए ना, नल पड़े आयी न के लिए ना, वो पड़े ना बर्बादी तो वंद पाया मुझे ताज़ी, पड़े ना कष्ट पड़ते हैं, कोई लोगों को जागृत नहीं हैं, मस i Okay.